உரிய ஆவணங்கள் இல்லாமல் 50,000 ரூபாய்க்கு மேல் யாரும் பணம் எடுத்துச் செல்லக்கூடாது என தேர்தல் ஆணையம் எச்சரித்துள்ளது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தை விதிமுறைகள் மற்றும் தேர்தல் பணிகள் குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் ஆட்சியர் ரோகிணி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் 242 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் தொடர்பான சுவர் விளம்பரங்களை அழிக்கும் பணிக்காக செலவாகும் தொகையை அந்தந்த அரசியல் கட்சி வேட்பாளர்கள் பெயரில் சேர்க்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் நடத்தை விதிகள் படி 50,000 ரூபாய்க்கு மேல் எடுத்துச் செல்பவர் உரிய ஆவணங்கள் வைத்திருக்காவிட்டால் அவர்கள் பணம் பறிமுதல் செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அட்வர்டைஸ்மெண்ட் பொறுத்தவரையில் there is something called MCMC, media certification and monitoring கமிட்டிங்கிறத ஒரு கமிட்டி நம்ம அமைச்சிருக்கிறோம். அதை அந்த கமிட்டி மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும், பிரிண்ட் அல்லது எலக்ட்ரானிக் மீடியாவில் கொடுக்கணும் அப்படின்னா they have to அவங்க வந்து அந்த எம்சிஎம்சிக்கு வந்து அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு they have to get the certification. அந்த சர்டிஃபிகேஷன் பண்ணும்போது அதுக்கு எவ்வளோ செலவு ஆகும் அப்படிங்கிறத அந்த எம்சிஎம்சியை டிசைட் பண்ணும். அந்த வந்து எம்சிஎம்சி பாஸ் பண்ணுறதுக்கு அப்புறமா தான் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கோ அல்லது கேண்டிடேட்டுக்கோ வந்து அந்த விளம்பரம் வெளியிட முடியும். அண்ட் அந்த செலவு வந்து அவங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் ரெஜிஸ்டரில் வந்து நாங்கள் ஆட் பண்ணிடுறோம்.